ஜிகு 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 டி மாட்டி அடி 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 ஆர்வாத்தி கல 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 கண்ணாட்டி வந்த பாரு ராசாத்தி. ஜிகு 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 டி மாட்டி அடி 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 ஆர்வாத்தி கல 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 கண்ணாட்டி வந்த பாரு ராசாத்தி.
ராசாத்தி புத்தம் புதிய மெகா தொடர் வரும் திங்கள் முதல் நாள்தோறும் இரவு ஒன்பது மணிக்கு உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.
நியூ பர்த் சென்டர் மனநிலை காப்பகம் மற்றும் நன்னடத்தை மையம். தொடர்புக்கு nine zero eight seven triple zero seven three one zero double four two double five eight one two four five.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த மாதத்தும் அதிகமாக வெயிட் பண்ணுற ஒரு படம் அப்படின்னா நம்ம kaappaan படம். நம்ம சூர்யானோட நடிப்பில் வந்து வரப்போகுது அப்படின்னாலே எக்ஸ்பெக்டேஷன் எக்கச்சக்கமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னொரு வெற்றி கூட்டணி கேவி ஆனந்த் சாரும் suriya சாரும் இணைஞ்சாலே வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றி கூட்டணி அயன், அதுக்கப்புறம் மாற்றான். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படமும் வரதுனால ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஹரிஸ் ஜெயராஜ் அவரோட மியூசிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கு. suriya சாரோட கெட்டப் இந்த மாதிரி வந்து ட்ரைலர்லேயே வந்து நிறைய காம்ப்ரமைசிங்கான விஷயங்கள் இருந்தாலும் கூட ஃபர்ஸ்ட் ட்ரைலரில் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் வந்து சொன்னாலும் அதுக்கான எக்ஸ்பிளேஷனும் வந்து கேவி ஆனந்த் சார் சொல்லியிருந்தாரு. படத்தோட எந்த விஷயமும் நாங்கள் ரிவீல் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு நாட் போட்டு முடிச்சிருந்தாரு. ஸோ அதனாலே வந்து இந்த படத்தில் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ட்ரைலர் டூ ரிலீஸ் ஆச்சு, அதுவும் பயங்கரமான வரவேற்பு மக்களிடையே பயங்கரமாக பெற்றுச்சு அப்படின்னு சொல்லும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இந்த வாரம் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கு மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா suriya sir full and full ப்ரொமோஷனில் வந்து இறங்கியிருக்காரு. ஸோ அது நடுவில் வந்து ஒரு வார்த்தைகள் பேசியிருந்தாரு. இந்த இந்த படம் வந்து kaappaan வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல்லில் வேற ஒரு நடிகருக்காக எழுதப்பட்ட ஒரு படம். அதாவது அந்த டைம்ல இருந்த டாப் ஹீரோக்காக எழுதப்பட்ட படம். அவர் நடிக்க முடியாத காரணத்தினால நான் நடித்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. பட் யாருன்றதை சொல்லலை. இருந்தாலும் வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து யார் டாப்ல இருந்திருப்பா? ஸோ எல்லாமே இப்போ இருக்கிற யாராவது இருந்தால் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. ஸோ அதுலேருந்து இவர் நம்ம சூர்யானா பண்ணாலும் வந்து ஸோ சூர்யானோட பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எந்த கேரக்டரை வந்து கொடுத்தாலுமே கூட அதை பெஸ்ட்டாக பண்ணுவார். ஸோ அவரோட ஆக்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்கள் நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு ஜானராக இருந்தாலுமே அவருக்கு என்ன வருமோ அதை தாண்டி வந்து ஒரு விஷயம் வந்து பெஸ்ட்டாக கொடுப்பாரு. டேரக்டரோட வாரணமாயிரமாக இருக்கட்டும், ஆதவனாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே அந்த வேரியேஷன்ஸ் காட்டுல வந்து கண்டிப்பாக வந்து இவர்கிட்ட வந்து கற்றுக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக லாஸ்ட்டாக என்ஜிகே பார்த்து மிரண்டிருப்போம். அவர் நடிப்பின் அரக்கன் அப்படின்றத வந்து ஈஸியாக அந்த ஸ்க்ரீனை ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ நம்ம எதை ரசிச்சோமோ இல்லையோ நம்ம suriya நடிப்பை ரசிக்காமல் இருக்க முடியாது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆனால எக்கச்சக்கமான எக்ஸ்பெக்டேஷன். ஸோ கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம், காத்திருப்போம்னு சொல்லிட்டு போயிட்டார். நாங்களும் காத்திருக்கிறோம் இந்த படத்துக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு super hero the extraordinary journey of the fakir அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஜேர்னிக்குள்ள வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ டேரக்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. இனிஷியல் ஸ்டேஜஸ்ல வந்து அப்பாவும் அண்ணனும் பெரிய அளவு சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெற்றிமாறன் கூட்டணியில் வெற்றிகரமாக வந்து அசுரன் வந்து படம் பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்கள் வந்து கமிட் ஆகி ஸோ ஒரு பக்கம் பயங்கர பிஸியான ஒரு ஆக்டர் அப்படின்ற ஒரு பேரையும் அது இல்லாமல் வந்து டேலண்டட் ஆக்டர் எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு ஹாலிவுட் லெவலில் போய் நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போன ஒரு ஆக்டர் அப்படின்னு கூட பெருமையாக சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டர் வந்து என்ன பண்ண போறாருன்னா திரும்பவும் ஒரு பயங்கரமான ஒரு காம்பினேஷன் என்ன போறாரு.
ஆல்ரெடி புதுப்பேட்டை அப்படின்ற ஒரு படம் வந்து ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியில் எந்த வருஷம் போனாலுமே வந்து எந்த இயரில் வந்து திரும்பி வந்து நம்ம அந்த டைம் ட்ராவல் பண்ணி வந்து பார்க்குற மாதிரி ஒரு படமாக இருக்கும். ஸோ எந்த டைம் பார்த்தாலுமே நம்மளுக்கு போர் அடிக்காம முழு படத்தையுமே பார்க்கலாம். திரும்பவும் அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு காம்பினேஷன் இணைய போது ஒரு பக்கம் செல்வராகவன் சார், இன்னொரு பக்கம் நம்ம தனுஷ் சார். ஸோ ரெண்டு பேரோட காம்பினேஷன் இணைஞ்சி அதில் வந்து ராயன் அப்படின்ற டைட்டில் வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இந்த காம்பினேஷன் வந்து படம் வருது அப்படின்னு சொல்லி புதுப்பேட்டையா அந்த டோனில் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஆயிரம் கேள்விகள் எழுந்தாலுமே கூட வேற லெவலில் இருக்க போகுது இந்த படம் அப்படின்றதுல. ஸோ கண்டிப்பாக இந்த காம்பினேஷன் வச்சு நம்ம வந்து ஈஸியாக கெஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இது சூப்பர் டூப்பர் காம்பினேஷன். தொடர்ந்து இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த படத்தில் வந்து கலை இயக்குனராக விஜய் முருகன். ஸோ அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து என்ஜிக்கு இது மாதிரி நிறைய படங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவரும் இந்த படத்தில் இருக்கிறனால கூடுதல் ப்ளஸ்ஸாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஃப்ரேம் பை ஃப்ரேமாக ரசிக்க முடியும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்படி வந்து நம்ம கேவி ஆனந்த் சார் வந்து நம்ம suriya சார் வந்து ஒவ்வொரு ஆங்கிளில் யோசிப்பார், அவருக்கு விஷயங்களை வந்து எல்லாருமே ஒரு மாதிரி பார்த்தா அவர் ஒரு ரூபத்தில் பார்ப்பார், அவர் ஒரு ஆங்கிளில் பார்ப்பார். ஸோ எந்த அளவுக்கு ரசிக்க முடியுமோ அதை ரசிப்பார். அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெற்றிமாறனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து செல்வராகவன் சாராக இருக்கட்டும், தனுஷ் சாரை வந்து அவ்வளோ ரசித்து ஒவ்வொரு ஃப்ரேமாக வந்து நம்ம ரசிக்கிற மாதிரி வந்து ஒவ்வொரு சீன் பை சீனாக கொடுப்பாங்க அப்படின்னு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இந்த ரெண்டு படங்களுமே வந்து ரொம்ப ப்ராமிசிங்கான ஒரு படமாக இருக்க போகுது தமிழ் இண்டஸ்ட்ரியில். ஸோ ரெண்டு படத்துக்குமே என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த அப்டேட் முடிச்சிடும். இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விடுங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமுமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, டிக்கெட்ஸும் வின் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி ஆனந்த் இயக்கத்தில் suriya சார் நடித்து அந்த கூட்டணியில் எத்தனை படம் பண்ணியிருக்காங்க, ஸோ அதோட எண்ணிக்கை என்ன அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து அஞ்சு, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி நாலு, ஆப்ஷன் டி ரெண்டு. ஸோ இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக அனுப்புகிறவங்களுக்கு இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு மூவி டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.